Praise the Lord. தினம் தினமும் அருளால் தீமைகள் வெல்லுவேன் நான், கனமகிமையாவும் உமக்கே செலுத்துவேனே. தினம் தினம் உம் அருளால் தீமைகள் வெல்லுவேன் நான், கனமகிமையாவும் உமக்கே செலுத்துவேனே. உம்மாலே ஒருவனாக சேனைக்குள் பாய்ந்திடுவேன், உம்மாலே ஒருவனாக சேனைக்குள் பாய்ந்திடுவேன். வாழ்நாளெல்லாம் நீரன் தஞ்சம் வழி நடத்தும் மேசியாவே, என் மீட்பரே, என் இரட்சகா, என் தேவனே, என் கேடகம் நான் நம்பின என் கோட்டையும் என் துருகமும் நீரே. இது என்னுடைய பாடல் அல்ல, என் ஆவிக்குரிய தகப்பனாகிய டாக்டர் கிளிஃபோர்ட் குமார் அவர்கள் பாடின பாடல். அவருடைய பெரிதான கிருபையினாலே மீண்டும் இந்த ஆண்டு அவருடைய நினைவு கூறும்படியான நாளிலே நினைவு கூறுகிறதுக்கு கர்த்தர் கிருபை செய்தார். அவருடைய பிள்ளைகளோட சே இந்த நிகழ்விலை பங்கு பெறுகிறதுக்கு நேற்றைய தினம் ஆண்டவர் அன்பு கூர்ந்தார். அவர் நல்லவர். அவர் எப்போதும் தன் வாழ்க்கையில அவர் நினைத்ததல்ல, தேவன் நினைத்ததை, தேவன் எதிர்பார்க்கிறதை தன்னுடைய வாழ்க்கையில் அவர் செய்கிறவராகவே காணப்பட்டார். என்னோடு இராதவன் எனக்கு விரோதமாக இருக்கிறான், என்னோடு சேர்க்காதவன் சிதறடிக்கிறான் என்று சொன்ன வேறு வசனத்தை தனக்கு முன்பாக வைத்து தேவனோடு கூட தன்னை காத்து கொண்டவராக அநேக மக்களை தேவனுக்குள்ளே கூட்டி சேர்க்கிறவராகவும் அநேக ஊழியர்களை உருவாக்குறதுக்கு எதுவாக அவருடைய வாழ்க்கை அமைந்தது. அந்த உருவாக்குதலுக்குள்ளே நானும் ஒரு ஊழியனாய் தேவனுடைய பெரிதான கிருபையினாலே உருவாக்கப்பட்டேன். எனவே அவரை நினைத்து பார்க்கும்போது அவருக்குள்ள இந்த அர்ப்பணிப்பு இன்றைக்கு நம்மில் இருக்கிறதா என்று நாம் யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அவரால் மீட்கப்பட்ட பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, அவரால் உருவாக்கப்பட்ட ஊழியர்களாக இருந்தாலும் சரி, ஒன்றை நாம் அறிந்து கொள்ளணும். அவர் கிறிஸ்துவை பின்பற்றியதை போல நாமும் கிறிஸ்துவை பின்பற்றுவோம். அவருடைய மகிமையான ஊழியங்களில் நாமும் ஒரு பங்கை செய்கிறதற்கு தேவன் நமக்கு கிருபை செய்வார். அவர் ஊழியம் செய்த நாட்களிலே அநேகரை தம்மை போல உருவாக்க வேண்டும் என்று கர்த்தர் சொன்னார் என்று சொல்லி அநேகரை அவர் உருவாக்கினார். அவர்கள் தேவனுடைய நாமத்தை மையப்படுத்தும்படியான பாத்திரமாய் இன்றைக்கும் அநேக இடங்களிலே பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே நாமும் அப்படிப்பட்ட கிருபைக்குள்ளாய் நம்மை அர்ப்பணித்து குடும்ப வாழ்க்கையிலும் சரி, ஊழியத்தின் பாதையிலும் அவர் வாழ்ந்ததைப் போல நாமும் கிறிஸ்துக்குள் வாழ கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமென்.